சுய உதவி குழுவுக்கு சுழல் நிதியை கொடுக்கிறது மத்திய அரசு, மாநில அரசு இல்ல. என்ன state bank, Indian bank India தான், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான். அதெல்லாம் மத்திய அரசு நிறுவனம் தான் பேங்க். தெரியுமா உங்களுக்கு? தெரியும். யார்கிட்டயா சொல்லிருக்கீங்களா? மத்திய அரசுடைய நிறுவனம் தான் பேங்க். இந்த பேங்க்ல சுய உதவி குழுக்களுக்கு 50,000, 1 லட்சம், 2 லட்சம் சுழல் நிதி வருது இல்ல? நம்ம வீட்டு அம்மா எல்லாம் கடன் வாங்கிட்டு வராங்கல்ல, இதை ஊக்கப்படுத்துறது, இதை கொடுக்கிறது யாரு? மத்திய அரசு. அப்போ சுய உதவி குழு மத்திய அரசு, ரேஷன் கடை மோடி அரசு, விவசாயிக்கு 6000 ரூபாய் மோடி அரசு, செக்யூரிட்டி இல்லாம ஜாமீன் இல்லாம 20 லட்சம் வரைக்கும் கடன் மோடி அரசு. பிரதமர் நரேந்திர மோடி செக்யூரிட்டி இல்லாம உங்க ஒருத்தருடைய கையெழுத்துக்காக போடுறாரு. இது ஜப்பான்ல கிடையாது, இங்கிலாந்துல கிடையாது, அமெரிக்காவில கிடையாது, எந்த நாட்டிலும் கிடையாது.